ப்ராப்ளம். புட்டும் சம்பளம் சாப்பிட்டீங்களோ?
விளங்கல. இப்பதான் நான் காலை சாப்பாடு சாப்பிட்டேன் வாணி.
அதைத்தான் புட்டும் சம்பளம் தானே சாப்பிட்டீங்க பிளேட்டில் வச்சு.
இல்ல, நான் தோசை சுட்டேன்.
அடாடா தோசை அட
மா ரெடிமேட் மா இருந்தது வாணி. காலையில விழும்பி அப்படியே போ- வச்சு ஊற வச்சேன்.
அது நல்ல விஷயம். ஏதாவது சாப்பிட்டா சரி. ம்
இப்பதான் சாப்பிட்டேன். எனக்கு கொஞ்சம் இந்த உடம்பு நல்லா இல்லை, தலை சுத்துற மாதிரி இருந்தது.
ம்
அதோட கொஞ்சம் அப்படியே சாப்பிட விருப்பம் இல்லாம இருந்துட்டேன். அப்புறம் இப்பதான் பசிக்கவும் சாப்பிட்டேன். நான் அதான் எனக்கு தெரியல, வீடியோ போட்டுட்டு அதில் வச்சு சாப்பிட்டு நீங்க பாத்துட்டீங்க.
ஆ ஆ வீடியோ போட்டு சாப்பிட்டு போட்டு தெரிஞ்சதாண்டு வரக்கு உலகமே உலகமே பார்த்தது.
அதுக்கப்புறம் டக்குன்னு ஓஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் டக்குன்னு ஓஃப் பண்ணிட்டேன். ஐயோ,
அது ஒன்றும் பரவாயில்ல. இதில் என்ன இருக்குது சாப்பிட்றது? இது பெரிய இது இல்லை தான்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம்.
புட்டு சாப்பிடல வாடி, கனகால புட்டெல்லாம் சாப்பிட்டேன்.
தினக்கவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இது துயரின் மாதம். குயிலொன்று மூலையில் முடங்கி கிடக்கிறது. அதன் சோக கீதம் என் மனத்தை பிசைகிறது. இழந்தவை அத்தனையும் எண்ணி எண்ணி ஏங்குகிறது. இழந்தவை அத்தனையும் எண்ணி எண்ணி ஏங்குகிறது. ஆறுதல் தருவார் யாருமின்றி முகாரி இசைக்கிறது. ஆறுதல் தருவார் யாருமின்றி முகாரி இசைக்கிறது. வானத்து தேவருக்கும் கேட்கவில்லையோ இறைவா, வானத்து தேவருக்கும் கேட்கவில்லையோ இறைவா. வாழ வழியின்றி வல்லமை பலவும் இழந்தொருகால், வாழ வழியின்றி வல்லமை பலவும் இழந்தொருகால் ஈன குரலெடுத்து பாடும் இதன் குரல், ஈன குரலெடுத்து பாடும் இதன் குரல் மழைமுகில் காதில் மட்டும் ரீங்காரமிட, மழைமுகில் காதில் மட்டும் ரீங்காரமிட மழையாய் பொழிந்து பின் மலராய் குளிர்கிறது. மழையாய் பொழிந்து பின் மலராய் குளிர்கிறது. சோலை எங்கும் பூக்கள் சோகம் விலக்கி குயில் மெல்ல கூவத் தொடங்குகிறது. சோலை எங்கும் பூக்கள் சோகம் விலக்கி குயில் மெல்ல கூவத் தொடங்குகிறது. இளவேனில் தாண்டி வசந்தம், இளவேனில் தாண்டி வசந்தம், பாவம் குயில் மெல்ல பறந்தே வசந்தம் காண்கிறது. குயில் மெல்ல பறந்தே வசந்தம் காண்கிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு எனக்கு பாமுகம் ஜெயமந்தி தியானடிகள். தினமொரு பாமுக கவி சனிக்கிழமைக்குரியது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாவது ஆக்கமா. நியதி நன்மையும் தீமையும் பிறந்தர வருவன அல்ல. துயரமும் ஆறுதலும் அப்படியே. பிரிவும் மரணமும் புதியதல்ல. வாழும் வாழ்வும் இனிதென மகிழ்வதில்லை. அது தீயதென்று மனம் கசப்பதும் இல்லை. உயிர் தன் நியதியினையே செய்யுமென இறைவன் உரைத்தது தெரிந்து கொள்ளதுமில்லை. நீ சலனமற்று ஒதுங்கிவிட்டாய். நீ ஒரு ஏமாளி என கூறுகின்றாய். மனமே சோராதே எழுந்திரி. உன் விழிகள் திரும்பும் திசைத்தான் உன் விடியலின் ஒளி. என் வாழ்வில் நிலை மாறும் உலகமதில் நிரந்தரம் எதுவென கேட்க தேடக் கண்டேன். தேடிய தேடல் கண்டு இதில் நிரந்தரம் நிரந்தரமல்ல நிலையில் இது நியதி என்று அறிந்தேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாருங்க.
வணக்கம் மணி.
வணக்கம், வாங்க.
நானும் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். இது ஒரு சிந்தனைக்குரிய கவிதையாக இருக்கிறது. என்னுடைய மகன் அடிக்கடி இந்த வசனத்தை சொல்லுவார். இப்போ இப்ப அடிக்கடி சொல்லக்கூடியதாக இருக்கு இந்த வசனம் வந்து சொல்லுவார். அந்த அதை வச்சு ஒரு கவிதை ஒன்று எழுதினேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. அஹ் சிந்தனையை தூண்டுறதாக இருக்கிற கவிதை. இல்லாத காசு.
ம்.
கையில் இல்லாத காசு.
ம்.
கையில் இல்லா காசை வைத்து கற்பனை கோட்டை கட்டி ஆகாயத்தில் பறப்பதும், கையில்லா காசை வைத்து கற்பனையால் கோட்டை கட்டி ஆகாயத்தில் பறப்பதும், காசில்லாமல் தோசை வாங்கி வாயிலே போட ஆசை ஆசைப்படுவதும் வீணிலும் வீணென்றோ.
அ.
காசில்லாமல் தோசை வாங்கி வாயிலே போட ஆசைப்படுவதும் வீணிலும் வீணென்றோ. கை காசை வைத்து கூழை குடித்தாலும் கந்தை துணியாயினும் கசக்கி கட்டுவதும் மனசுக்கு திருப்தியாகும். கை காசை வைத்து கூழை குடித்தாலும் கைந்த துணியாயினும் கசங்கி கட்டுவதும் மனசுக்கு திருப்தியாகும். ஊருலகை ஏமாற்றி போலி வாழ்வு வாழ்வது வாழ்வல்ல. ஊர் உலகை ஏமாற்றி போலி வாழ்வு வாழ்வது வாழ்வல்ல. இருப்பதை வைத்து ஏமாறாமல் வாழும் வாழ்வே என்றும் யதார்த்தமாகும்.
ம்.
இருப்பதை வைத்து ஏமாறாமல் வாழும் வாழ்வே என்றும் யதார்த்தமாகும். எனவே எம் நாளாந்த வாழ்க்கையிலே கையில் உள்ள காசை வைத்து வாழ்ந்தால் நாம் என்றும் மகிழ்வாக வாழலாமே. எனவே என் நாளாந்த வாழ்க்கையிலே கையில் உள்ள காசை வைத்து வாழ்ந்தால் என்றும் வளமாக வாழலாமே. நன்றி, வணக்கம்.
ஏன் மகன் அடிக்கடி சொல்றவர்?
கையில்லாத இப்ப நாங்க எங்களுக்கு ஒரு தேவை வந்துட்டு, இப்ப எங்களோட கையில காசு இல்லை, என்ன செய்யறோம்?
ஆ.
ஒரு நகைய நகைய பேங்கையோ அங்க எங்கேயோ ஈடு வைக்கிறோம், இல்லாட்டி கைமாத்தா கடனை வாங்கிக்கண்டு செலவழிக்கிறோம். எங்களோட கையில இல்லாத காசு, கையில இல்லாத காசை நாங்க செலவழிக்கிறோம்.
ஆ.
அந்த காசை நாங்க எப்படி திருப்பி கொடுக்க போறோம்? அப்ப அந்த கையில்லாத கையில இல்லாத காசை வச்சு நாங்க ஏன் வீணான ஆடம்பரமான செலவுகளுக்கெல்லாம் போகணும்? உங்களோட கையில இருந்தா செலவழிங்க, இல்லாட்டி வேணாம்.
இல்ல, இல்ல. ஆடம்பரம் என்றது வேறது. இப்ப அன்றாட தேவைகளுக்கு சிலருக்கு இப்ப நாலு பில் வந்து வீட்ல கிடக்குன்னு வைங்களேன்.
ஓ ஓ
இப்ப அந்த பில்லை கட்டுறதுக்கு அவர் இன்னொருத்தர்கிட்ட வட்டிக்கு வாங்குறத விட, வட்டிக்கு வாங்கி மாண்டு போகிறத விட, அவர்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை வச்சுட்டு அடகு வச்சுட்டு செய்கிறதுல தப்பில்லை தானே?
உம் அப்படி அப்படி அது பரவாயில்லை.
ஆ.
இப்ப அந்த இது விஷயம் பரவாயில்லை. அதையும் நாங்க அந்த வச்சுட்டு கட்டுறோம். அன்றைய தேவை எங்களுக்கு அன்றைய அன்றையது எங்களுக்கு முடிஞ்சு போகுது.
அது சரி. ஓ.
அந்த வச்ச பொருளை எப்படி மீட்டுறது?
இல்ல, அது மீட்டதான் ஆக வேணும். ஆனா அந்த நேரம் இப்ப இப்ப இன்றைக்கு நீங்க தண்டப்பணம் தான் பல வீட்டுகள்ல, சரியா?
வேணும். ஓ ஓ
தண்டப்பணம் கட்டி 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 கட்டியே மனுஷர்களுக்குள்ள பிரச்சனைகளும் மனுஷர் வாழ்க்கையும் இப்படியே போகுது அநேகமான வீட்டுகள். இப்போ ஒரு காருக்கு பார்க்கிங் டிக்கெட் வச்சாலே, அது நீங்கள் அந்த எட்டு நாளுக்குள்ளே பத்து நாளுக்குள்ளே கட்டணும்.
ம்.
கட்டாட்டா திரும்ப நடக்கும்.
ஓ!
அது டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும்.
கட்டத்தான் வேணும். கட்டத்தான்
இப்போ இதெல்லாம் நாங்கள் விடுற பிள்ளைய. அவன் தண்ட வேலையை அவன் பார்க்குறான்.
ம்.
அதான் அன்னைக்கு போன கிழமை இப்போ அவர் பார்க்க போன பொழுது ஓடி திரிந்தார்கள் ரெண்டு பேர். இப்போ இப்போ வைப்போம் வைப்போம் அம்மாண்டு. அப்போ அப் மெஷினுக்கு போய் நாங்கள் அதை போட்டு போட்டு வர்ற வர்றதுக்கிட்ட எல்லாம் வச்சிருவாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு வச்சாலாம் ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி பவுண்ட்ஸ் ஏதோ வருமா அந்த அந்த நேரம் ஒரு ஒரு காருக்கு வச்சா கொமிஷன்.
ம். ஆ.
அந்த அந்த இதை துண்டு பார்த்து திரியிறாங்க தானே அவங்களுக்கு.
ஓ!
அப்போ பின்ன ஒருவர் வந்தார் கரெக்டாக. நான் சொன்னேன் கொஞ்சம் வெயிட், அங்கே போகிறாங்க மெஷினில் அது பே பண்ணுறதுக்கு. ஏன்னா அவர் அதுக்குள்ளே வந்து அதை வச்சுட்டு அவருக்கு அந்த காசு.
ஓ!
அப்போ நான் சொன்னேன் அவன் அவன் வேலையை பார்ப்பேன், நாங்கள் ஒன்றும் செய்யலாம், அது நாங்கள் கவனமாக இருக்கணும்.
ம்.
இப்போ அதில் இருக்கும் நோ பார்க்கிங்கண்டா நீங்கள் அதில் விட்டால் அவன் வைப்பான் தானே. இப்போ இப்போ என்ன ஆகும்டா, எங்களோட இடத்துல ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு இடம் இருக்குது மெக்டொனால்ட்ஸ் பக்கத்தில்.
ம்.
வச்சா வந்து ஆர்கியூ பண்ணுவீங்க தானே. இப்போ ஒரு கொஞ்சம் நேரம் அவரை வச்சுட்டு வைக்க, அவர் அப்போ தான் பேக் பண்ணி போட்டு போவார்.
ஓ!
நீங்கள் வைக்க வைக்கலாம் அவரும் வந்தால் கொஞ்சம் நேரம் சண்டை நடக்கும். நான் இப்போ அம்பிட்டா நீ என்ன இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் அங்கால போக இவர் ஒளிச்சு நின்று அந்த ஃபோட்டோவில் எடுத்து போட்டு படாரன்னு வச்சு போட்டு ஓடுகிறார்களா.
ம்.
இப்போ என்ன செய்ய போகிற இப்போ என்ன செய்ய போகிற செய்வார்.
சரி. வல்லவனுக்கு வல்லவன். அதான் வல்லவனுக்கு வல்லவன் என்று சொல்றது.
ஆ அப்போ இப்போ அப்படி செய்கிறார்களா. வேற என்ன அவர்களுக்கு காசு.
அதான் காசு.
ஆ அப்போ அதுலேயே இருக்குது நோ பார்க்கிங்கன்னா நீங்கள் விட்டு போட்டு ஆகிய பண்ணுறதுல பிரயோசனம் இல்லை.
ஓ! அதுகள் இதுகள் அடிப்படை தான் மணி.
ஆ அப்போ அதுகள் வந்து நாங்கள் விடுற பிள்ளைகள் தான் அது.
அடிப்படை தேவைகள். இப்ப நாங்க
ஆனால் இப்போ சி சிலது வந்து கட்டாயம் அநேகமாக எங்கடால பிள்ளைகள்லாம் வாரது.
ஓ! அதான்.
ஆனால் என்ன செய்கிறது, அந்த நேரம் கட்ட வழி இல்லாமல் இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அது அந்த தேவை.
அது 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 கட்டத்தான் வேணும். கட் அது கட்ட முக்கியமான அததான் சொல்றேன்.
ம் ம்
இப்ப நாங்க கையில இல்லாம காச வச்சு நாங்க கற்பனை கோட்டை கட்டுறோம். அங்க போகணும், இங்க போகணும், அது செய்யணும், இது செய்யணும், அந்த உடுப்பு வாங்கணும், இந்த உடுப்பு வாங்கணும், அ ஃப்ளைட்ல போகணும், அப்படி இப்படின்னு கற்பனை கோட்டை கட்டி நாங்க வீணான செலவை செலவழிக்கிறோம். கையில்லாத கையில இல்லாத காச வச்சு.
ம் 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 ம்
இதுகள் அடிப்படை தேவை. அதுங்களுக்கு சாப்பிடத்தான் வேணும். நாங்க இந்த இந்த எங்களை இந்த இதுகள் கட்டத்தான் வேணும். என் மகன் சொல்ற வார்த்தை, கையில்லா கையில இல்லாத காச வச்சு செலவழிச்சா இப்படித்தான் கஷ்டப்படுவீங்க நீங்க.
ஆமாம். இல்லை இல்லை, சிலர் வந்து அவங்க கிட்ட வாங்கியே நிறைய கூத்துகள் இங்கே நடக்குது.
அது ம். அப்புறம் பாருங்க.
இப்போ உனக்கிட்ட இல்லையண்டா நீ வெயிட் பண்ண, அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் வந்தவர்களை செய்ய.
ம். இருக்கலாம் தானே, இருக்கலாம் தானே.
ஓ அது நடக்குது தான், இங்கே நடக்குது.
அ அதான். அதான் கையில கையில இப்ப அப்பா அப்பாவை சாட்டி தான் கணக்கு பேசி கிடக்குறது. அப்பாவை சாட்டி.
ஆ ஆ நாட்டு ஆ சிவாஜி கணேசன் வசந்த மாளிகை கட்டுறதுக்கு,
கையில காசு இல்லாம கை ஆ.
சிவாஜி கணேசன் வசந்த மாளிகை கட்டுறதுக்கு தான் இப்போ இந்த கதையோ.
ஓ! அப்பாவை சாட்டி பேச்சு நடக்கும். கையில காசு இல்லாம எல்லாத்தையும் வச்சுக்கண்டு வச்சு வச்சு காசு எடுத்துக்கொண்டு போயிட்டு, அங்க இருந்தா இங்க யாரு பேங்குக்கு காசு கட்டுறது?
ம் அது உண்மை, அது உண்மை.
அதுதான் பேச்சுவாக்கு வந்து அந்த வசனத்தை வச்சுதான் எனக்கு எழுதுனேன். கற்பனையில கோட்டை கட்டுறோம், அங்க ஆகாயத்துல பறக்கிறோம், ஆஹ் அதை வாங்கி இதை வாங்கி சாப்பிடுறோம், அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இங்க இருந்து ஒரு வீட்டுல சமைச்ச வீடு.
இல்ல அது மட்டும் இல்ல. இப்ப கட்டி போட்டு வந்து நீங்களும் நாலு கேமரா பூட்டுவீங்க போல வீட்டுக்கு.
உம்
பிறகு உங்களுக்கு ப்ரெஷர் ஏறும் இங்க. சரியோ?
அதுதான் அதுதான்
இப்பதான் பார்த்து பார்த்து தொட்டு தொட்டு அப்போ பெயிண்ட் அடிச்சு போட்டு மூணு மாதம் ரெண்டு களைச்சி போய் நான் வரேன். இவனுக்கு வாடகை கொடுக்க இவன் வீட்டை போட்டு வச்சு இதெல்லாம் உங்களுக்கு இப்போ மகன் திரும்ப இன்னொரு கவிதை இன்னொரு கதை சொல்லுவார். அதுக்கு மழுதுங்கோ. இது ஆ
அதுதான் வாணி. இப்ப இத நிறைய நிறைய எடுத்து எடுத்து எடுக்கெல்லாம் வந்து சொல்லுவார், கையில காசு இல்லாம அலுவல் பார்த்தா இப்படித்தான் கஷ்டப்படணும், கையில காசு இல்லாம அலுவல் பார்த்தா இப்படித்தான் கஷ்டப்படணும்னு சொல்லி.
ஆ ஆ ஆ
கையில காசு இருக்குதா கூட குடிக்கிறோமா, யாரு கேட்க போறா?
இல்லை அது உண்மை.
பால் தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு நாங்க வெறும் தேத்தண்ணியே குடிக்கலாம், யாரும் வந்து கேட்க போறது இல்லை என்ன.
ம் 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 ம்.
அப்ப நாங்க எங்களை வாழ்க்கையை எங்களுக்குள்ளதான் நாங்களாம் அமைச்சு கொள்ளணும் அந்த வாழ்க்கையன்னு சொல்லி நடுவே சொல்லுவார். அவர் வந்து அந்த கடன் பட்டு அந்த வீட்டு வேலை செய்யும் போது கடன் பட்டே செய்ய மாட்டார் எங்களை மாணவர். அவரு எக்கனாமிக் படிச்சவர் தானே.
இல்லை இல்லை அது நல்ல பாலிசி அது. அதனால் கஷ்டப்ப ஏன் நான் இந்த இதை செய்து போட்டு திரும்ப அநியாயமாக வட்டி கட்டி கொண்டிருக்கணும் என்ன.
ஓ சேர்த்து வச்சு அதுதான் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு செய்யறது. கையில நாளாந்த தங்களோட சிக்கனமான வாழ்க்கையால சேர்த்து வச்சு செய்யறதுதான் சிறப்பு.
ம் ம்
கடன் பட்டி செய்யறது நீங்க தான் கட்ட போறீங்க. பேங்க்ல கடன் எடுத்தாலும் நீங்க தான் கட்ட போறீங்க.
ம்
எங்க கடன் எடுத்தாலும் இப்ப பேங்க்ல நகையை வச்சாலும் நீங்க தான் வட்டியை கட்டிட்டு நீங்க தான் அந்த முதல முதலையும் கட்டி வட்டியை கட்டுறதுக்கு மட்டும் எங்க வர போகுது காசு அப்படி வந்து நெடு அடிக்கடி அடிக்கடி வந்து அந்த புத்தி புதிய சொல்றது நானும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
ம் ம்.
இப்ப யோசிச்சு பார்த்தா அதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
கையில் காசு வாயில தோசை அது சரியா இருக்குது. கையில் காசு இருக்குது தோசையை போடுற. கையில் நீங்கள் சொன்னது என்ன? கையில் காசு இல்லாமல் தோசை சாப்பிட்ற மாதிரி வாய் ஆ
காசு இல்லாமல் தோசை வாங்கி வாயில கூட ஆசைப்படுவது வீடு வீடெல்லாம்.
வீடு வீடு அது சரியா இருக்குது. அதனால தான் ஆ
அதான். கருதி நீங்கள் இந்த கவி இது உண்மையாகவே மிக மிக கஷ்டப்படுதுகள் என்ன இந்த ரெண்டு ஒரு வீடு இருக்க இன்னொரு வீட்டை வேண்டுறது, ஒரு ஆளை வீட்டுல இருத்துறது, அவன் காசு கட்டுறே இல்லை, பேங்க் இவைகளை அரியண்ட பிடிக்கிறது, ஐயோ படுற துன்பமோ சர தேவையா இது இதுகளுக்கு
இதெல்லாம் தேவையா? ஆ இருக்கிறத விட்டு சந்தோஷமா வாழுங்களேன்.
தேவையா?
ம் ம் ம்.
தேவையில்லை. அதோட
ஐயோ படுற பாடு இல்லப்பா. நாங்க அங்க ஊர்ல ஒரு வீட்டை கட்டி வச்சுட்டு நாங்க இங்க படுற பாடு எங்களுக்கு பெரிய கஷ்டம் எனக்கு.
இல்ல அதைத்தான் சொல்றேன். இப்ப இப்ப அங்க கட்டி போட்டு இங்கே தேவையில்லாம வருத்தத்தை தேடுறீங்க.
அதுதான்.
அநேகமானோர் கேமரா வைக்கிறது, அவன் சுவத்துல கையை வச்சானாண்டு பார்க்கறது, அவன் அந்த லைட்டை பிடுங்கினானாண்டு பார்க்கறது. இங்கேருந்து பார்த்து என்ன செய்ய போறீங்க?
உம் எங்களுக்கு
அதான் நேற்று கேமரா கதை கதைச்சேன் நான். அந்த ப கேமரா நல்லதையும் செய்யுது, அது நேரம் வீட்டுக்கு பிரச்சனையும் கொடுக்குது, அது நேரம் ப்ரெஷரையும் தந்து உங்களை வருத்தக்காரரையும் ஆக்குது.
அதுக்கு என்ன செய்யலாம்? விற்கலாமா? வீட்டை விற்கலாமா?
நீங்கள் இருக்க மாட்டேன்னு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா வீட்டு போட்டு பிள்ளைகள் உங்களோட ம உங்களோட மகன்கிட்ட கேளுங்க, அவர் என்ன ஆப்ஷன் சொல்லுவாருன்ட்டு.
இல்ல, அவர் விற்க மாட் விற்க கூடாதுன்னு சொல்றாரு. அவர் வீடு என்னன்னு சொன்னா எங்களுக்கும் விற்க விருப்பம் இல்லை. அது பரம்பரை காணியில கொடுத்த காணியில கட்டின
இல்ல, இல்ல. என்னதான் செய்வீங்கன்னு சொல்லி இப்ப நீங்க இருக்கும் வரைக்கும் ஓகே அது.
உம்
திரும்ப அது பிள்ளைகள் போய் வாழ போறதும் இல்ல. கடைசி வரைக்கும் வாழ மாட்டார்கள்.
வாழ போகாது பிள்ளைகள் இரு-
நீங்களே போ நாங்களே போ மாட்டோமா? பிள்ளை வாழ போதோ? இல்ல. ஆனால் இப்ப அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது.
உம்
காணி எது, அதில வரம்பெது, அதில வரம்பெது, அது எங்க இருக்கு, எதுல முடியுதுன்னு தெரியாது.
ஆஹ் உம்.
அத மற்ற இன்னொருத்தன் அபகரிக்கிறத விட, நீங்க ஏதாவது ஒண்ண பண்ணுங்கோ.
பாப்ப ஏதாவது ஒண்ணு செய்யத்தான் வேணும்.
பிரயோசனப்படுத்துங்கோ.
நாங்க இதை இப்படி இருக்காக இப்ப இப்படி அன்பே நீ அங்க இருக்கிற நான் இங்க இருக்கிறேன் இல்லைன்னா சின்ன சின்ன கருத்துறது.
நீங்க இருப்பீங்கன்னா ஓகே. அன்பே நான் அங்கே நீ இங்கே வாழ்ந்தா சொர்க்கம் இன்பம் காண்பது என்று என்று தான் இல்லாட்டி பாடணும்.
ஆனா நீ அங்கே நான் இங்கே இருந்தால் எப்படி? அதைத்தான் பாட வேண்டி இருக்குது இப்ப. இப்ப
<laughs> அப்ப இன்பம் நீங்க இங்க காண போறதும் இல்ல. அவர் தனியே தான் அங்க கொஞ்ச நாள் காணுவார். மூணு மாதத்துக்குன்னு வைங்களேன். அ எல்லாம் மூன்று நாளைக்கு இல்லாட்டி மூணு மாதத்துக்குன்னு வைங்களேன்.
ஐயோ.
அதுக்கு பிறகு சலிச்சு தான் போகும் எல்லாமே.
உம்.
சரியா?
இப்ப அது மட்டும் இல்ல வாணி, அங்க இருந்து இங்க வந்து அங்க இருந்து இங்க வந்து இருக்குது பூசையெல்லாம் இருக்குது இங்க ஏன்னு சொல்லுங்க. நான் அங்க இருந்து கஷ்டப்பட்டேன், காசு அனுப்பியா இவ்வளவு இங்க இருந்து க- இங்க இருந்து நிறைய கடன் பட்டு போயிருக்காங்க வாணி. நிறைய கடன் பட்டு போய் ஒவ்வொரு மாசமும் இங்க எங்களுக்கு.
இல்ல ஆனா ஒன்று உங்களோட மகன் இப்ப சொல்றாரு தானே, அங்க இருக்கட்டும் அ விக்க தேவையில்லைன்னு. அப்ப மகனையும் செய்ய சொல்லுங்க.
யாரு மகன் வீட்டையா?
<laughs> ஆ, ஆ,
அவர் இங்க அவர் சொல்றாரு, நான் செய்யவும் மாட்டேன், ஆனா அதே நேரத்துல வீடை விற்கவும் விட மாட்டேன்
ஆ. இது எ- இதுக்கு பதில் நாங்க சொல்ல இயலாது.
ரெண்டு சொல்றாரு அவர். ஓ ஒண்ணும் செய்யல வேணும்னு சொல்லுங்க, செய்ய மாட்டேன் செய்யல விற்க மாட்டேன்னு சொன்னா அங்க போய் செய்யறது வீண் வாணி.
<laughs> ஆ. இல்ல இல்ல ஏன் விற்க கூடாதுன்னு சொல்றாருன்னு கேட்டேன் நீங்களும்.
அங்க போய் சில விற்க கூடாதுன்னு சொன்னா அவர் சொல்றார், தாங்கள் இன்னும் இருக்கா வீட்டுல வீட்டுல கட்டியே இருந்துட்டு நாங்க இந்தியாவுக்கு போறோம், நாங்க இன்னும் அந்த பிள்ளைகள் ஒரு பிள்ளைகளும் போய் வீட பாக்கல.
இல்ல இல்ல ஏன் விற்க கூடாதுன்றதுக்கு என்ன காரணம் சொல்றார்?
அது ஒரு அந்த நாங்க பார்க்காத நாங்க கட்டி கொஞ்ச நாளாவது இருந்த வீடு அது ஆசையா நாங்க கட்டின வீடு, ஆசையா நாங்க ஒரு கல்லா தூக்கி தூக்கி கட்டின வீடு வாங்க.
இல்ல இல்ல அது சரி, எல்லாரும் அப்படித்தான். பிறகு தான் வித்து போட்டு வருகின்றார்கள். இப்ப நீங்க ஆசையா பார்த்து பார்த்து அது குடும்ப வீடுன்னு சொல்றது, குடும்ப வளவு குடும்ப வீடுன்னு சொல்லி யாரும் கொடுக்குற இல்லை, அது இருக்குது இப்பவும். ஆனால் இப்போ அதில் நீங்கள் போய் இப்போ இருந்த வீட்டை நீங்கள் திருத்திருந்தீங்கன்னா ஓகே. இப்போ நீங்கள் திருத்தலுக்கு மேலாள் செய்திருப்பீங்க வேலை. ஆ அப் <laughs> விளங்குதல்லோ.
ஆமாங்க. அதான் அதாலதான் பேச்சு, அதாலதான் பேச்சு. கையில காசு இல்லாம ஏன் அந்த வேலையெல்லாம் செய்ய பண்ணீங்க?
ஆ அப்போ இன்னைக்குள்ள அது ஆனா கேள்வி கேட்கிறவர் சில வேளை பின்னால மாஸ்டர் மைண்டோட இருக்கிறாரு தெரியல.
கஷ்டமான ஒரு விஷயம் தான்.
நீங்க நல்லா கட்டுங்கோ, நானும் தர மாட்டேன், ஆனா பிற்காலத்துல அதை நானே விற்பேன் என்ற ரூப்பில் அல்ல இருக்கிறாரு தெரியாது.
இல்ல இல்ல நாங்க நாங்க இப்ப சொல்லியிருக்கோம், வீடு நாலு பிள்ளைகள் தானே, நாலு பிள்ளைகள் நீங்க போய் இருக்க போறது இல்லை, நாலு பிள்ளைகளும் அங்க போய் இருக்க போறது இல்லை.
யாருமே இருக்க போற இல்லை.
போக வந்தா போக வந்தா நீங்க வடிவா தங்கலாம், எல்லாத்தையும் அனுபவிக்கலாம். விக்கிற காலம் ஒன்று வந்து
அதில் தங்க போறதும் இல்லை. பக்கத்து ஹோட்டலை பார்த்து நின்று போடாம வர போகுதுகள்.
அப்படித்தான் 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 செய்ய போறாங்க.
ஆ
அப்ப நீங்க விற்க வேண்டிய காலம் வந்துன்னு சொன்னா நாலு பேருமே எடுத்துக்கொள்ளுங்க. நாங்க வித்து அந்த காசை செலவழிக்க மாட்டோம். நீங்க உங்களுக்கு உங்களுக்கு
ஓ அப்படி என்ன நாலு பேரும் வித்து காசு எடுப்பீங்கன்னு சொன்னா அந்த நாலு பேரையும் போ காசை கேட்டு நீங்கள் விட்டு திருத்துங்க, திருத்திருக்கலாம்.
அது தாராக்கள் இல்லையே வாணி,
இது நோகாம நொங்கு சாப்பிட்ற வேலையே இல்லை இந்த வேலை.
அது தாராக்கள் இல்லையே.
ஆ அப்படி என்றா சிவாஜி கணேசன்ட்டு சொல்லுங்கோ.
ஆனா ஆனா இங்க இங்க எனக்கு தாராளமா எல்லாம் செய்யறாங்க அவர்கள் தாராளமா.
அவர் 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 சிவாஜி கணேசன் லதாக்கு ஒரு மாளிகை கட்டுறாரு தானே, வசந்த மாளிகை. அப்போ சிவாஜி கணேசன்ட்டு சொல்லுங்கோ, இப்படியே மக்கள் பேசுகிறார்கள், செய்தத்தோட காணும் விடுங்கோன்னு சொல்லுங்க.
வசந்த
லதா நன்றி வணக்கம்.
அதான் போய்த்தான்னு சொல்ல வேண்டியதான். வாடி இப்ப இப்ப டெலிஃபோன் எடுத்து வீட்டை பார்க்க போறீங்களா? இப்ப டெலிஃபோன் இப்ப வந்தது டெலிஃபோன் ஒன்று கதைச்சுக்கிட்டு நேரத்துல வீட்டை பார்க்க போறீங்களா? பெயிண்ட் அடிக்கிறாங்களா வீட்டுக்கு பார்க்கறாங்க. நீங்க அடிச்சு நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க, நான் பார்க்க மாட்டேன்னு வச்சுட்டேன் டெலிஃபோனை.
இங்கே எனக்கு பூஜை நடக்குதுன்னு சொல்லுங்க.